உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை வச்சு தான் சனி பெயர்ச்சி ஆனாரா இல்லையா அப்படின்ட்டு நமக்கு தெரியும். கிரகங்கள் நமக்கு உணர்த்தும் இதெல்லாம் இருக்கு. அப்போ சனி பகவானோட ஆதிக்க நம்பர் எட்டு, அவர் தான் ஆயுள்காரகன். போப்பாண்டவர் மரணம், அந்த கன்னிராசியோட வீடு பார்த்தீங்கன்னா, அந்த நாடு பார்த்தீங்கன்னா பிரேசில். sani bhagavan வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டார். ஸோ இன்னும் ஒரு ஐ ஐந்து மாத காலம், ஆறு மாத காலத்தில் வந்து சனி பயிற்சியோட தீவிரம் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது.
யாரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்ந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, நிகழப்போகிற குரு பெயர்ச்சி, இது சார்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கான பொது பலனை நமக்கு வழங்குறதுக்காக ஜோதிடர் ஆனந்த் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு சார். ஒரு சாரார் வந்து சனி பெயர்ச்சி நடந்துருச்சுன்றாங்க, ஒரு சாரார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சின்றாங்க.
சரிங்க சார்.
சனி பெயர்ச்சி நடந்துருச்சா இல்லையா?
சரிங்க சார். அதாவது எப்படி சார்னா, இந்த சனி பெயர்ச்சின்றது வந்து நம்ம உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளை வச்சு தான் சனி பெயர்ச்சி ஆனாரா இல்லையா அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இது இந்த உலக நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த உலக நாடுகள் வந்து பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஒவ்வொரு நாடாக உலக நாடுகள், மாவட்டங்கள், மாநிலங்கள், இது எல்லாத்தையும் வந்து பன்னெண்டு நாடுகளும் பிரித்து கொடுத்துருப்பாங்க. மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு வீடு. இப்போது சனி வந்து பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கார், மீன வீட்டில் இருக்கார். இப்போது மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காஷ்மீர், உத்தரப்பிரதேசம் வந்து அங்கே வருது. எங்கே? மீன ராசியில் வருது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து காஷ்மீர் வந்து ஒரு பிரச்சனை நடந்தது, உங்களுக்கு தெரியும். துப்பாக்கிச்சூடு இருபத்தி ஆறு பேர் கொன்னுட்டாங்கன்ட்டு. இப்போ இந்த பன்னிரெண்டாம் வீடு என்னென்னா அயன சயன போகம்னுவாங்க. அதாவது சுற்றுலா பயணம், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போகிறது, இதர செலவுகள், அதாவது வீண் செலவுகள். அது வீண் செலவுகளும் இருக்குது, அதான் அதை வந்து அத்தியாவசிய செலவும் இருக்குது, அவசிய செலவும் இருக்குது. அந்த பன்னெண்டாம் பாகத்தில் அடங்கியிருக்கு. இந்த சுற்றுலா பயணிகள் பன்னெண்டாம் இடமான மீன ராசிக்கு இவங்க போகிறாங்க. அங்கே இருபத்தி ஆறு பேர் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஏன் இருபத்தி ஆறு பேருன்னா two plus six eight, ஓகேங்களா?
eight.
சனி பகவானோட ஆதிக்க நம்பர் எட்டு, அவர் தான் ஆயுள்காரகன். அதே போல் கர்மக்காரகனும் அவர் தான். அந்த எட்டாம் நம்பர் எண்ணு வரும்போது கரெக்டாக sani bhagavan அந்த இடத்துல இருக்கார். இங்கே இருபத்தி ஆறு பேர் சுட்டு கொன்னாங்களா, அதை அப்படியே ஹோல்ட் பண்ணுவோம். அது சனி பகவானோட மீன ராசியில் நேர் ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி வருது. கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா போப்பாண்டவர் மரணம். போப்பாண்டவர் மரணம், அந்த கன்னி ராசியோட வீடு பார்த்தீங்கன்னா, அந்த நாடு பார்த்தீங்கன்னா பிரேசில், ஜெருசலம், பாரிஸ், இங்கிலாந்து, அந்த மாதிரி கண்ட்ரிலாம் வந்து அந்த கன்னிராசி பகுதியில் வருது. இப்போ போப்பாண்டவர் மரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வயசு எண்பத்தி எட்டு, அங்கேயும் எட்டாம் நம்பர் ஆதிக்கம் வந்துடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த கன்னிராசிக்கு நேராக கேது பகவான் உட்காந்துருக்கார். காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடம் கன்னி, அங்கே கேது உட்காந்துருக்கார். போப்பாண்டவருடைய மரணம் நோயினால் வந்துப்பட்டது. ஸோ கேது பகவான் வந்து ஒரு ஞானி, ஒரு தீர்க்கதரிசின்னுவாங்க, இன்னும் சொல்லுவாங்க இந்த சாமியார்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போது இது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கேது வந்து கிறிஸ்துவ கிரகமாகவும் பார்க்குறோம் நாங்கள். அப்போது ஒரு கிறிஸ்துவராகிய போப்பாண்டவர் அங்கே வந்து எண்பத்தெட்டு வயசில் காலம் பண்ணார். அவரோட அடக்கம் பண்ணது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு, டூ ப்ளஸ் சிக்ஸ் எட்டு.
அது
அன்னையோட நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஸோ இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, sani bhagavan வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுட்டார். ஸோ இன்னும் ஒரு அஞ்சு ஐந்து மாத காலம் ஆறு மாத காலத்தில் வந்து சனி பயிற்சியோட தீவிரம் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது நம்ம அதை ப்ராக்டிக்கலாக தான் பார்க்க முடியும். நடைமுறையில் என்ன வருதோ அதை வச்சு, ஏன்னா நம்ம கிரகங்கள் என்ன உணர்த்துதோ அதை வச்சு பேஸ் பண்ணி தான் ஜோதிடம். ஓகே சார், என்ன நடக்குதோ அதை பேஸ் பண்ணி எடுக்கிறது தான் இந்த ஜோதிடம்.
நடைமுறை வாழ்க்கையில் உலகத்தில் என்ன நடக்குதோ
கிரகங்கள் நமக்கு உணர்த்தும் இதெல்லாம் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு நிகழ்வுகளும் உணர்த்துது இல்லையா நமக்கு, சனி பயிற்சி ஆகிட்டாரு அப்படின்ட்டு. இது என்னோட கருத்து.
இப்போ வந்து உங்களோட கருத்துப்படி வந்து சனி பெயர்ச்சி ஆயிட்டார், பெயர்ச்சியாக ஆரம்பிச்சிட்டாரு, ஒரு கால் எடுத்து வச்சுட்டார்.
ஆமாம்,
இப்போ க ராகு கேது பயிற்சியும் நடந்து முடிஞ்சிருச்சு, ஓடிட்டுருக்கு.
ஓடிட்டு இருக்கு.
இப்போ வந்து குரு பயிற்சி வரப்போகுது அடுத்த மாதம் வந்து
அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பதினோராம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலாம் தேதியும் வருது
கண்டிப்பாக குரு பயிற்சி வரப்போகுது. இப்போ இந்த மூணு பயிற்சிகளுமே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கேப்பில், ஒரே வருஷத்தில் குறிப்பிட்ட நாட்கள் கேப்பில் வருது.
ஒரே வருஷத்தில், ஒரே ஆண்டுல. ஆமாம்,
இப்போ இந்த மூணு பயிற்சியின் அடிப்படையில் ஒரு பொது பலன் சொல்லுங்கள். பொது பலன் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்த வரைக்கும் சார், இது வரைக்கும் எதிர்பாராத அளவுக்கு மழை அதிகம் இருக்குமா இருக்கும் சார். விவசாய உற்பத்தி அதிகமாக இருக்கும். இந்த கால்நடை இருக்கு இல்லையா, ஆடு மாடுகளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த ஆடு மாடுகளுக்கு புதிய நோய்கள் உண்டாகும். இந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் புதிய கட்டுப்பாடுகள் வரும். கோவிலில் வந்து அதிக அதிக பக்தர்கள் கூடுவார்கள். அதனால் நெரி நெரிச்சல் ஏற்படும். அதனால் என்ன பண்ணுன்னா கோயில்களில் வந்து உயிர் சேதங்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது இந்த வருஷம். அதனால் இந்த கோவில்களுக்கு புதிய அரசு கட்டுப்பாடு வந்து விதிக்கும். அதே போல் இந்த புத்தகம், கல்வி நிலையம் இதுக்கெல்லாம் புதிய அரசு திட்டம் கொண்டு வரும். கல்வி மாற்றம் நினைக்கிறேன், கண்டிப்பாக கல்வி மாற்றம், கல்வி வந்து புதிய மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும்.
புதிய கல்விக் கொள்கை வரும் அப்படின்னு
ஆமாம், புதிய கல்வி. அதே போல் நிறைய விவசாய பொருட்கள் உற்பத்தி ஆகுது இல்லையா, அந்த விவசாய பொருட்கள் மழையினால் பாதிக்கப்படும். இப்போ பாருங்கள் சார், இந்த வருஷம் சம்மர்லேயே மழை பெய்யும். மே ஜூன்லேயே கண்டிப்பாக மழை வரும். தங்கத்தின் விலை தானே இப்போ ஏறிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், மாறா இந்த வருஷம் வந்து வெள்ளியின் விலை அதிகமாக இருக்கும்.
தங்கத்தோட விலை குறையுமா இல்லை அப்படி தான் இருக்கும், ஸ்டாண்டர்டாக இருக்கும்?
தங்கத்து விலை அப்படியே ஏறிட்டு தான் சார் போகும். டுவெண்ட்டி செவன் வரைக்கும் தங்கம் வந்து ஏறிட்டு தான், ஏறுமுகமாக தான் சார் இருக்கும். ஆனால் இப்போது வெள்ளிக்கு வந்து நம்ம மக்கள் ஈர்ப்பு கொடுக்கல. ஆனால் இந்த வருஷம் வெள்ளியினோட விலை அதிகமாகும். வெள்ளியினோட விலை கண்டிப்பாக அதிகரிக்கும். பெண்களுக்கு உண்டான பாலியல் தொந்தரவு இருக்கு இல்லையா, இப்போ இந்த லாஸ்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து சூறையாடி இருப்பாங்க. குழந்தைங்க, சின்ன சின்ன படிக்கிற குழந்தைகள், அதுக்கு வந்து கிரக ரீசன் இருக்குது, கிரக காரத்துவத்தினால தான் இந்த பிரச்சனை நடந்ததுன்னு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் புதிய சட்டம் கொண்டு வரும். புதிய சட்டம் கொண்டு வந்து அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும்.
ஒரு கடுமையான சட்டங்கள்லாம் வருன்றது.
கண்டிப்பாக கடுமையான சட்டம் வரும். அதே போல் இயல் இசை நாடகம்ன்ற சினிமா துறை இருக்கு இல்லையா, அதில் வந்து பெருவாரியான இழப்புகளை நம்ம இந்த ஆண்டு சந்திக்க போகிறோம். பெருவாரியான ஜாம்பவான்களை இழக்கக்கூட நேரிடும் கண்டிப்பாக. இந்த நிகழ்வுகள்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக நடக்கும் சார். அதே போல் பொருளாதாரம் பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு யாரும் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு அதெல்லாம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போதைக்கு இந்த சூழ்நிலை சரியில்லை. அதே போல் புதிய புதுசாக வந்து லேண்டு வாங்குகிறோம், அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம், அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இந்த ஆண்டுக்கு வந்து உகந்த நாட்கள் இல்லை. இருக்கிறத வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படியே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா தங்கத்தை ஒரு மூலதனமாக வச்சுக்கலாம். காலி இடங்கள் வாங்கி போடலாம். சொத்துக்கள் வந்து அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள்ன்ற மாதிரி அசையும் சொத்துக்கள் வாங்கலாம். அசையா சொத்துக்கள் வந்து அதில் வந்து டாக்குமெண்ட் இஷ்யூ கண்டிப்பாக இந்த வாட்டி இருக்கும். அதை நம்ம அதை வந்து நம்ம அதை வாங்கணும்னு நினச்சா அதை பரிசீலனை பண்ணி அதை ஆழ்ந்த கூர்மையான பார்த்து அதுக்கப்புறம் அது இருக்கான்றது இல்லையான்றதை பார்த்து தான் அதை வந்து நம்ம முடிவு எடுக்க முடியும். ஆக இந்த ஆண்டு வந்து ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும்.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் ஒன்று இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வந்து வார் வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. பாகிஸ்தானும் வந்து ஆயுதங்களை கொண்டாந்து எல்லையில் குமிக்குது, இந்தியாவும் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான வார் வர்றதுக்கான சூழல் இருக்கு?
இல்லை சார், வாரம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லை.
இல்லை,
ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் அதாவது நம்ம இது ஒரு சமாதானத்தோடு தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும். வாரம் வரத்துக்கு அதை வரா மாதிரி காமிப்பாங்க, ஆனால் வராது வராது.
வராது.
சமாதானமாக தான் போவோம்.
இருக்குது, ஆனால் இல்லை.
இல்லை.
ரைட்.